சீக்கிரம் சாகணுமா? விஷம் குடிங்க. அணுவணுவா துடு துடிச்சு சாகணுமா? கல்யாணம் பண்ணுங்க.
ஏம்பல பேண்ட் பாக்கெட்டில் ஐநூறுரூவா வச்சுருந்தேன் பாத்தியா?
எனக்கு என்ன தெரியும், என்கிட்ட சொல்லியா வச்சுங்க.
சரி, பெல்ட்டை உருவுவோம்.
ஏங்க கிச்சன்ல அந்த கடுகு டப்பாயில வச்சு நம்ம எடுத்துக்கங்க.
பேண்டை துவைக்கிறதுக்கு பெல்ட்டை உருவலான்னு சொன்னேன்.
என்னங்க, என்ன முதல் முதல்ல பொண்ணு பார்க்க வரும்போது ஒரு லைட் ப்ளூ கலர்ல ஷர்ட் போட்டிருந்தீங்களே, அது எங்கங்க?
அது ராசியில நான் அப்பவே போட்டு கொளுத்திட்டேமா.
ஏங்க பையனுக்கு பீஸ் கட்டணும்.
எவ்வளோ கட்டணும்?
ஒரு லட்சம்.
ஏய், யூகேஜி எதுக்கு ஒரு லட்சம்?
இது யூகேஜி இல்ல, சிபிஎஸ்சி.
சிபிஎஸ்சினாலும் ஏபிசிடி தானே சொல்லி தர போகிறாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஒரு லட்சம் கட்டுங்க.
கீஞ்சிது பழுப்பு, பிச்சை தான் எடுக்கணும்.
அப்ப வருஷம் வருஷம் எடுக்க போறீங்களா?
இந்த நல்ல காதலுக்கும் கள்ள காதலுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு, என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
உன் பொண்டாட்டிய நீ காதல் பண்ணா அது நல்ல காதல், அடுத்தவன் பொண்டாட்டிய நீ காதல் பண்ணா அதுதான் கள்ள காதல்.
சூரியனும் பொண்டாட்டி ஒண்ணு, ரெண்டையும் மூணு நிமிஷத்துக்கு மேல நீங்க முறைச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலி ஆயிடுவீங்க.